ஓகே, பிரம்ம சமாஜம். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து இது வரைக்கும் தான் வரும். பிரம்ம சமாஜம் குட்டி தான் ரொம்ப. பிரம்ம சமாஜம், வேத சமாஜம், அப்புறம் பிரம்ம ஞான சபை, இதை பற்றி பார்க்க போகிறது. ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபதாம் நாளில் வந்து ராஜாராம் மோகன் ராய் என்பவரால் துவங்கப்பட்டது தான் இந்த பிரம்ம ஞான சபை, அதாவது பிரம்ம சமாஜம். பிரம்ம ஞான சபை வேற, அது வந்து நம்ம வேற, அது வேற, அது அடுத்தது பார்ப்போம். பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். எந்த வருஷம் எந்த நாளுனா ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபதாம் நாள் ராஜாராம் மோகன் ராய் என்பவரால் தொடங்கப்பட்டதான் இந்த பிரம்ம ஞான சபை. ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் தொடங்கப்பட்டதா இந்த பிரம்ம ஞான சபை. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபதாம் நாள் தொடங்கப்பட்டது பிரம்ம சமாஜம். ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் தொடங்கப்பட்டது பிரம்ம சமாஜம். ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுகளில் தமிழ்நாட்டு பிரம்ம சமாஜத்தை பற்றி நேரடி அனுபவம் பெற்ற பித்தாராசு என்பவரால் சென்னையில் பிரச்சாரம் செய்யப்பட்டது. சென்னையில் வந்து பிரச்சாரம் செஞ்சிருப்பாங்க இந்த வந்து பிரம்ம சமாஜம் பரப்புவதற்காக பித்தாராசு அப்படின்னு என்பவரால் சென்னையில் வந்து பிரச்சாரம் செஞ்சுருப்பாங்க. ஸோ இது வந்து பிரம்ம சமாஜத்தை கொண்டு வரணும். ஒன்று ஞாபகம் வச்சுக்கணும், பிரம்ம சமாஜத்தை தோற்றுவித்தவர் யாருன்னா ராஜாராம் மோகன் ராய். ஸோ இவங்க வந்து நம்ம இன்னும் நினைப்போம் இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. இந்தியாவின் விடிவெள்ளி அப்படின்னா ராஜாராம் மோகன் ராய்ன்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபதாம் நாள் ராஜாராம் மோகன் ராய் என்பவரால் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபதுல தமிழ்நாட்டில் வந்து பித்தராசு என்பவரால் வந்து சென்னையில் பிரச்சாரம் செய்ய கொண்டு வரப்பட்டது. ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுல சென்னை வந்த கேசவ் சந்திரசென் கேசவ் சந்திரசென் பல இடங்களுக்கு பயணம் செய்து சொற்பொழிவாற்றினார். உருவ வழிபாட்டை உதறி தள்ள வேண்டும் என்ற அடிப்படை கோட்பாடு அடிப்படை கோட்பாடு சனாதன இந்துக்களுக்கு பிடிக்காததால் தமிழ்நாட்டில் பிரம்ம சமாஜம் வேரூன்ற முடியாமல் போயிற்று. நம்ம மக்கள்கிட்ட வந்து கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னால் மக்கள் நம்மளை ஏற்றுக்குவாங்களா? உருவ வழிபாடே வேண்டாம் அப்படின்னு உதறி தள்ள சொல்லுவாங்க. உதறி உருவ வழிபாடே இல்லாமல் உதறி தள்ள சொன்னால் அதை வந்து மக்கள் வந்து ஏற்றுக்காம இந்த பிரம்ம சமாஜம் அப்போ வந்து வேரூன்றி இல்லாமல் போயிடும். அப்படியே இல்லாமல் காலப்போக்கில் தமிழ்நாட்டில் இருந்திருக்காது.
ஸோ ராஜாராம் மோகன் ராய் அவர்களால் கொண்டு வரப்பட்டது தான் பிரம்ம சமாஜம். ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு ஆகஸ்ட் இருபதாம் நாள் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. சென்னையில் வந்து கேசவ் சந்திரசென் வந்து பல இடங்களுக்கு வந்து பயணம் செஞ்சு உருவ வழிபாடே வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதனால வந்து தமிழ்நாட்டில் வந்து பிரம்ம சமாஜம் வந்து வேரூன்றி முடியாமல் போய்விடும். அடுத்தது வந்து வேத சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. வேத சமாஜம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு வந்து வேத சமாஜம் வந்து பிரம்ம சமாஜத்தின் புரட்சிகரமான புரட்சிகரமான கொள்கைகளுக்கு உடன்பாடு இல்லாத சீர்திருத்தத்தை இந்துக்கள் சென்னையில் வேத சமாஜம் என்ற ஒரு புதிய அமைப்பை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலில் தோற்றுவித்தனர். பிரம்ம சமாஜத்தின் புரட்சிகரமான கொள்கைக்கு உடன்பாடு இல்லாத சீர்திருத்தவாத இந்துக்கள் இந்துக்கள் என்ன பண்றாங்கன்னா சென்னையில வந்து வேத சமாஜம் அப்படின்னு சொல்லி புதிய அமைப்பை தோற்றுவிக்கிறாங்க ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுல. இந்த பிரம்ம சமாஜத்துல எங்களுக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு வேத சமாஜத்தை வந்து தோற்றுவிக்கிறாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலுல தோற்றுவிக்கிறாங்க. ஸ்ரீதரலு நாயுடு என்ப என்பவர் நாயுடு பிர ஸ்ரீதரலு நாயுடு என்பவரும் நாயுடு பிரம்ம தீபிகை, அப்புறம் வந்து டம்பச்சாரி டம்ப டம்பச்சாரி வாயில் நுழையாத பேரெல்லாம் இருக்குது. ச டம்பச்சாரி விசாலம் என்ற நாடகம் மூலம் கருத்துக்களை வந்து பரப்பினார். இது நாடக நூல் நினைக்கிறேன், I think. Sridharlu Naidu என்பவர் நாயுடு பிரம்ம தீபிகை மற்றும் டம்பச்சாரி விசாலம் என்ற நாடகம் மூலம் கருத்துக்களை நான் அந்த பிரம்ம தீபிகைன்னு சொல்கிறாங்களா, அது வந்து ஸ்ரீதரலு நாயுடு என்பவர் நாயுடு பிரம்ம தீபிகை அப்படின்னும் டம்பச்சாரி விசாலம் அப்படின்னு சொல்லி ரெண்டு நூலை வந்து அவங்க வந்து மூலம் ரெண்டு நாடக நூலை மூலமாக கருத்துக்களை வந்து பரப்புறாங்க வேத சமாஜத்துக்கு.
தென்னிந்தியாவில் முதல் சடங்குகள் இல்லாத திருமணம் ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்றில் நடத்தி வைக்கப்பட்டது. இது ஒரு இம்பார்ட்டன்ட், ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டாக கேட்குறது. தென்னிந்தியாவில் முதல் சடங்குகள் இல்லாத திருமணம் எப்போது நடத்தி வைக்கப்பட்டது? ஆண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்று. ஆண்டு வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்று. தென்னிந்தியாவில் முதல் சடங்குகள் இல்லாத திருமணம் எப்போது நடத்தி வைக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்றில் வந்து நடத்தி வச்சிருப்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்று. துரைசாமி ஐயங்கார் என்பவர் ஸ்ரீதர நாயுடுவின் வழக்கரமாக செயல்பட்டவர். வேத சமாஜத்தின் ஒரே தமிழ்நாட்டு பிராமணர் இவர்தான். வேத வேத சமகாலத்துல வேத சமாஜத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே பிராமணர் யாருன்னா துரைசாமி ஐயங்கார். துரைசாமி ஐயங்கார் யாருன்னா ஸ்ரீதர நாயுடுல வலங்கரமாக செயல்பட்டிருக்கு செயல்பட்டவர். ஸ்ரீதர நாயுடுல வலங்கரமாக செயல்பட்டவர் தான் இவர். தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே வேத சமாஜத்தின் தமிழ்நா வேத சமாஜத்தின் பிராமணர் யாருன்னா இந்த துரைசாமி ஐயங்கார். அடுத்து பிரம்ம ஞான சபை. ஸோ இப்போ வேத சமாஜம் தோற்றுவித்தது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில். யார் தோற்றுவித்தாங்கன்னா இந்துக்கள். இவை இந்துக்கள், சென்னையில் உள்ள இந்துக்கள், சென்னையில் உள்ள இந்துக்கள் எல்லாமே சேர்ந்து வேத சமாஜம் வந்து புதிய அமைப்பை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுலேருந்து தோற்றுவிப்பாங்க. அடுத்தது பிரம்ம ஞான சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தஞ்சு. ச பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு ஆகஸ்ட் இருபதாம் நாள். வேத சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. பிரம்ம ஞான சபை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தஞ்சு. வரிசையாக தான் வருது. பிரம்ம ஞான சபை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தஞ்சு நவம்பர் பதினேழாம் நாள் வந்து ஹெச்பி ஹெச்பி பிலா பிளாவாட்ஸ்கி என்ற ரஷ்ய அம்மையாரும் கர்னல் எச்எல் ஆல்காட் என்ற அமெரிக்கரும் நியூயார்க் நகரில் பிரம்மஞான சபை என்ற அமைப்பை துவங்கினர். ஸோ நியூயார்க்கில் அம் துவங்கப்பட்டதான் இந்த பிரம்மஞான சபை. நான் வந்து ரெண்டு பெரிய பெரிய பேராக இருக்குது. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு நவம்பர் பதினேழில் ஹெச்பி ஹெச்பி பிளாவாட்ஸ்கி என்ற ரஷ் ரஷ்ய அம்மையாரும் கர்னல் எச்எல் ஆஸ் ஆல்காட் என்ற ஒரு அமெரிக்கரும் நியூயார்க் நகரில் வந்து பிரம்மஞான சபை என்ற அமைப்பை துவங்கியிருப்பாங்க. ரெண்டு பேர் துவங்கியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சு. ஸோ பிரம்மஞான சபைனா நியூயார்க், நியூயார்க் ஞாபகம் வச்சுக்கணும். நியூயார்க் நகரில் தொடங்க பிரம்மஞான சபை வந்து அமைப்பு துவங்கியிருப்பாங்க. பிளாவாட்ஸ்கி ஹெச் பிளாவாட்ஸ்கி என்ற ரஷ்ய அம்மையாரும் கர்னல் எச்எல் கர்னல் ஹெச்எல் ஆல்காட் என்ற அம் அமெரிக்கரும் ரெண்டு பேர், ரஷ்ய அம்மையாரும் கர்னல் எச்எல் ஆல்காட் என்ற ஒரு அமெரிக்க அமெரிக்கரும் நியூயார்க் நகரில் வந்து பிரம்மஞான சபை என்ற அமைப்பை வந்து துவங்கியிருப்பாங்க.
துவங்கியிருப்பாங்க. அடுத்து வந்து தியோசோபிஸ்ட் என்ற பத்திரிகை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்பதில் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று அக்டோபரில் தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் வருகை தந்து பிரச்சாரம் செய்தனர். தியோசோபிஸ்ட் தியோசோபிஸ்ட் என்ற பத்திரிகை ஆயிரத்தி எண்ணூற்றி எழுவத்தி ஒன்பதில் துவங்கப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்று அக்டோபரில் வந்து தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் வருகை தந்து பிரச்சாரம் செய்தனர். ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பிரம்ம ஞான சபையின் ஆண்டு கூட்டத்தை நடத்தினர். சர்வதேச தலைமையகத்தை பம்பாயிலிருந்து சென்னைக்கு சென்னை அடையாறுக்கு மாற்றினர் பிரம்ம ஞான சபை. ஓகேவா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு டிசம்பர் மாதம் பிரம்ம ஞான சபையின் ஆண்டு கூட்டம் வந்து நடத்தியிருப்பாங்க. அதோட தலைமையகம் பம்பாயிலிருந்து சென்னை அடையாறில் வந்து மாற்றிருப்பாங்க, மாற்றினர். ஸோ பிரம்ம சமாஜம் தோற்றுவித்தவர் யார் யாருன்னா ரெண்டு பேர், ரஷ்ய அம்மையாரும் கர்னல் எச்எல் ஆல்காட் என்ற ஒரு அமெரிக்க அமெரிக்கரும் நியூயார்க் நகர்லேருந்து தொடங்கப்பட்டதான் இந்த பிரம்ம ஞான சபை. இது வந்து ஆயிரத்தி தொண்ணூற்றி எழுபத்தஞ்சு நவம்பர் பதினேழு பிரம்ம ஞான சபை. பிரம்ம சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தெட்டு. இது குழப்பி அடிக்கும், ரொம்ப ரொம்ப குழப்பி அடிக்கும். இந்த மூணுமே குழப்பி அடிக்கும். பிரம்ம சமாஜம் அடுத்து சுத்த நிறையா வரும், அது இன்னும் குழப்பி அடிக்கும் நமக்கு. அதனால வந்து தான் பிரம்ம சமாஜம் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி எட்டு ஆகஸ்ட் இருபது. வேத சமாஜம் ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி நாலு. பிரம்ம சம் பிரம்ம ஞான சபை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு நவம்பர் பதினேழு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தஞ்சு நவம்பர் பதினேழு ஹெச் ஹெச்பி பிளாட்வாட்ஸ்கி என்ற ரஷ்ய அம்மையாரும் ஹெச்பி பிளாட்வஸ் பிளாட்வட்ஸ்கி அப்படின்னு சொல்கிற என்ற ரஷ்ய அம்மையாரும் கர்னல் எச்எல் ஆல்காட் என்ற ஒரு அமெரிக்கன் வீரரும் ரெண்டு பேரும் சேர்ந்தா வந்து இந்த பிரம்மஞான சபையை ஆரம்பிச்சிருப்பாங்க. அப்புறம் தியோ தியோசோபிஸ்ட் என்ற ஒரு பத்திரிகையை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல தொடங்கி இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றுல வந்து அக்டோபர்ல தூத்துக்குடிக்கும் திருநெல்வேலிக்கும் பிரச்சாரம் நடந்திருக்கும் எண்பத்தி ஒன்றில். எண்பத்தி ரெண்டு வந்து டிசம்பர் மாதத்தில் வந்து பிரம்மஞான சபை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் டிசம்பர் மாதம் பிரம்மஞான சபை ஆண்டு கூட்டத்தை வந்து நடத்தினாங்க. சர்வதேச தலைமையகம் சென்னையில் சென்னையில் வந்து மாற்றிருப்பாங்க, அடையாறில். ஸோ இதோட இது வந்து நான் போட்ட பிரம்மஞான சபை, பிரம்ம சமாஜம், வேத சமாஜம் இதை பற்றி வந்து தெரிஞ்சுருப்பீங்க. ஸோ அவ்வளோதான் இதோட. ஸோ அவ்வளோதான். Thank you. வரவே.